இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nighties.
இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் பென்னி கேன்ஸ் போர் அமைச்சரவையில் இருந்து வெளியேறியுள்ளதானது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் காசா மீதான போர் முன்னெடுப்புகளில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் காசா போரில் ஏற்படும் என்று கூறப்படுகின்ற அந்த தாக்கம் பலஸ்தீன மக்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா என்பதுதான் இன்றுள்ள மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்கான பதிலைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் தேடுவதற்கு முயல்கின்றோம். இஸ்ரேலின் வார் கேபினட், அதாவது இஸ்ரேலின் போர் அமைச்சரவை என்பது காசா யுத்தத்தை முன்னெடுப்பதற்காக அவசர அவசரமாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. எமர்ஜென்சி வார் கேபினட் என்றுதான் அதனை அழைப்பார்கள். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் மேற்கொண்ட அதிரடி தாக்குதலை தொடர்ந்து மிகவும் இறுக்கமான ஒரு ஆபத்து சூழலில் அகப்பட்டிருந்தது இஸ்ரேல். இஸ்ரேல் மீது அதிரடி தாக்குதலை மேற்கொண்ட ஹமாஸ் 1300 பேரை படுகொலை செய்ததுடன் 250 பேரை உயிருடன் பிடித்துக் கொண்டு காசாவுக்கு கொண்டு சென்றிருந்தது. மறுபக்கம் வடக்கு இஸ்ரேலின் லெபனான் எல்லையிலும் கடுமையான தாக்குதல் அச்சுறுத்தலை விடுத்துக் கொண்டிருந்தது ஹிஸ்புல்லா. மேற்கு கரையில் இருந்தும் யூத குடியிருப்புகளை நோக்கி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம் என்ற புலனாய்வு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. மிகவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இஸ்ரேல் அட் வார் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினால் அறைகூவல் விடுக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேல் மீதான தாக்குதல் நடைபெற்ற 5வது நாளில் அவசர அவசரமாக உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரேலின் இந்த வார் கேபினட். இஸ்ரேல் தரப்பு யுத்தத்தை முன்னகர்த்துவதற்கான அமைச்சரவை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு, இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரான ஜோவ் கலண்ட் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவரான பெனி கேன்ஸ் இவர்கள்தான் அந்த வார் கேபினட்டின் பிரதான அங்கத்தவர்கள்.
இந்த போர் அமைச்சரவையில் மேலும் 2 பார்வையாளர்களும் அங்கம் வகித்தார்கள். ஒருவர் இஸ்ரேலின் பிரபல்யமான ராஜதந்திரியும் அரசியல் ஆலோசகருமான ரான் டேர், மற்றவர் அரசியல்வாதியும் எதிர்க்கட்சியில் அங்கம் வகித்தவருமான அரியே டெரி. இஸ்ரேல் என்பது ஒரே தேசமாக செயற்பட வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த போர் அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. இஸ்ரேலின் பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் போலவே இந்த வார் கேபினட்டில் அங்கம் வகித்த இளைப்பாறிய இராணுவ ஜெனரலான பெனி கேன்ஸும் படைத்துறை அனுபவம் மிக்க ஒரு தலைவர். 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை இஸ்ரேல் இராணுவத்தின் பிரதான தளபதியாக இவர் கடமையாற்றியிருந்தார். 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற காசா யுத்தத்தின் போது இவர்தான் இஸ்ரேல் படைத்துறையின் சீஃப் ஆஃப் ஜெனரல் ஸ்டாஃபாக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சராகவும் இஸ்ரேலின் உதவி பிரதம மந்திரியாகவும் கடமையாற்றி ஒரு யுத்தத்தை கொண்டு நடத்துவதற்கான அனைத்து தகுதியையும் கொண்டிருந்த இவர்தான் தற்பொழுது இஸ்ரேல் போர் அமைச்சரவையில் இருந்து வெளியேறியுள்ளார். இவருடன் இணைந்து போர் அமைச்சரவையில் பார்வையாளராக இருந்து வந்த இருவரில் ஒருவரான அரியா டரியும் போர் அமைச்சரவையில் இருந்து விலகியதாக அறிவித்திருக்கின்றார். காசாவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்பதில் இஸ்ரேலிய படையினர் பாரிய வெற்றியை பெற்று 24 மணி நேரத்திற்குள் இஸ்ரேலின் போர் அமைச்சரவையில் இப்படியான ஒரு குழப்ப நிலை உருவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் தற்பொழுது அது முன்னெடுத்து வருகின்ற யுத்தத்தில் அது பயணிக்க வேண்டிய தூரம் நிறையவே இருக்கின்றது. இஸ்ரேலை சூழ்ந்துள்ள ஆபத்துக்கள் இன்னும் இஸ்ரேலை விட்டு விலகவே இல்லை என்றுதான் கூற வேண்டும். காசா மீதான யுத்தம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. காசா மீதான யுத்தம் முடிவடைய இன்னும் 7 மாதங்கள் வரை தேவைப்படும் என்று இஸ்ரேல் அண்மையில் அறிவித்தும் இருக்கின்றது. வடக்கு இஸ்ரேலில் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் பாரிய யுத்தம் ஆரம்பமாகக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொள்ளுவதற்காக ஆயிரக்கணக்கான ஹிஸ்புல்லாக்கள் அங்கு தயார் நிலையில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஹவுத்திக்கள், ஹட்டாய்ப் ஹிஸ்புல்லாக்கள் போன்ற இஸ்ரேலை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கின்ற ஆயுத அமைப்புகள் இஸ்ரேலின் பிரதேசங்கள் போன்ற மாதிரிகளை உருவாக்கி அங்கு தாக்குதலை நடத்துவதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற வீடியோ காட்சிகள் அண்மையில் வெளியாகி இஸ்ரேல் எதிர்கொண்டு வருகின்ற ஆபத்தின் பரிமாணத்தை அச்சத்துடன் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது.
இஸ்ரேலின் மிகப்பெரிய பாதுகாப்பு அரண்களாக நின்று கொண்டிருக்கின்ற அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் அடுத்து வருகின்ற நாட்களில் உக்ரைனில் முழுமையாக கவனத்தை திருப்பிவிடக்கூடிய அளவுக்கு அங்கும் காட்சி மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மறுபக்கம் ஈரானோ தனது ஜனாதிபதி, முக்கிய தளபதிகள் போன்றவர்களை பறிகொடுத்துவிட்டு இஸ்ரேலை தாக்குவதற்கு தருணம் பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது. உண்மையை கூறப்போனால் எந்த நேரமும் வெடித்துச் சிதறக்கூடிய எரிமலையின் உச்சத்தில் என்று நின்று கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இஸ்ரேல் நின்று கொண்டிருக்க, இஸ்ரேல் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்ற யுத்தத்தின் முக்கிய பங்காளியான பெனி கான்ட்ஸ் பதவி விலகியுள்ளதானது இஸ்ரேலின் யுத்த முன்னெடுப்புகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த தாக்கம் எப்படியானதாக இருக்கும் என்பதில்தான் இப்பொழுது பல்வேறு அச்சம் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. பெனிகான்ஸின் வெளியேற்றம் என்பது நெத்தனியாகுவுக்கு பாதகத்தை ஏற்படுத்துமோ இல்லையோ, பலஸ்தீன மக்களுக்கு நிச்சயம் பாதகத்தை ஏற்படுத்தும் என்றே கருதுகின்றார்கள் சில அரசியல் நோக்கர்கள். உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தத்தை நோக்கி ஹமாஸ் செல்லாது விட்டால் காசாவில் ஒரு இன அழிப்பு நடைபெறுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாமல் போய்விடும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஏனென்றால் இஸ்ரேல் தற்பொழுது காசாவில் மேற்கொண்டு வருகின்ற பயங்கரமான அழித்தொழிப்பு யுத்தத்திற்கு இதுவரை இருந்து வந்த கடிவாளம் பெனிகான்ஸின் வெளியேற்றம் காரணமாக தற்பொழுது தளர்த்தப்பட்டுள்ளது. பெனி கான்ட்ஸ் இஸ்ரேலின் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்தாலும் ஒப்பீட்டளவில் அவர் ஒரு கடும் போக்குவாதி அல்ல என்றே பலரும் கூறுகின்றார்கள். இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினைக்கு இருதேச தீர்வே சிறந்த முடிவு என்கின்ற நிலைப்பாட்டை தனதாக கொண்டவர்தான் பெனி கான்ட்ஸ். ஹமாஸையும் பலஸ்தீன மக்களையும் வேறுபடுத்தி பார்க்கும் அணுகுமுறையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தவர். காசா மீதான இஸ்ரேலின் அழித்தொழிப்பு யுத்தத்திற்கு எதிராக போர் அமைச்சரவையில் இருந்தபடி குரல் கொடுத்தவர்தான் பெனி கான்ட்ஸ். அவர் நெதன்யாகுவின் போர் அமைச்சரவையில் இருந்து வெளியேறியதற்கு முன்வைத்த காரணமும் இதனையே வெளிப்படுத்தி நிற்கின்றது. காசாவில் யுத்தம் முடிவடைந்த பின்னர் காசாவை இட்ட இஸ்ரேலின் செயற்திட்டத்தை நெதன்யாகு அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து அது பலனளிக்காத காரணத்தினாலேயே அவர் பதவி விலகியிருந்தார்.
பணைய கைதிகளின் விடுதலையை அடிப்படையாக கொண்ட பேச்சுவார்த்தைகள், அதாவது போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை, இராணுவ மயமாக்கலில் இருந்து காசாவை விடுவிப்பது, காசாவில் இடைக்கால நிர்வாக கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவது, சவுதி அரேபியா போன்ற அரேபிய நாடுகளுடன் நல்லுறவை உருவாக்குவது உட்பட கொஞ்சம் நெகிழ்வான அணுகுமுறைகளை பிரேரித்து அவற்றினை நெதன்யாகு ஏற்க மறுத்ததுதான் பெனி கான்ஸ் பதவி விலகுவதற்கு காரணமாக அமைந்தது. பெனி கான்ஸ் வெளியேறியதால் நெத்தனியாகுவின் ஆட்சி கலைந்து விட மாட்டாது. இஸ்ரேலின் தீவிர வலதுசாரிகள் நெத்தனியாவுக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். பழமைவாத யூதர்களும் இஸ்ரேலின் அமைச்சரவையில் நெத்தனியாவுக்கு பலமான ஆதரவாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். நெகிழ்வு போக்கை கொண்ட பெனி கான்ஸ் போன்றவர்கள் நெத்தனியாகுவை விட்டு வெளியேறுகின்ற போது இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் நெத்தனியாவுக்கு துணை நிற்கின்ற தீவிர வலதுசாரிகள் மற்றும் கடும்போக்காளர்களின் கரங்கள் ஓங்கி இஸ்ரேலை மேலும் கொடூரமான செயல்களை செய்வதற்கு தூண்டும்படியாக அமைந்துவிடும். காசாவில் யுத்தம் முடிவடைந்ததும் காசாவை இஸ்ரேலே முழுவதுமாக நிர்வகிக்க வேண்டும் என்பதை இஸ்ரேலின் தீவிர வலதுசாரிகளின் நிலைப்பாடாக இருந்து வருகின்றது. காசாவினுள் யூத குடியேற்றங்களை உருவாக்க வேண்டும், காசாவில் வாழும் பலஸ்தீனர்களை காசாவை விட்டு வெளியேற்றி வெஸ்ட் பேங்கிற்கு அனுப்ப வேண்டும். இப்படி பல கனவுகள் இருக்கின்றன இஸ்ரேலின் இந்த தீவிர வலதுசாரி கடும்போக்காளர்களுக்கு. காசாவை அணுகுண்டு வீசி அழிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் வைத்து பிரகடனம் செய்த அமைச்சர்கள் உள்ள தரப்புத்தான் இந்த வலதுசாரி அமைப்புகள். இனிமேல் இது போன்றவர்களின் குரல்கள்தான் காசா அரங்குகளில் எதிரொலிக்கப் போகின்றன. நெதன்யாகு என்கின்ற தலைவர் விரும்பியோ விரும்பாமலோ இந்த தரப்புகளின் விருப்பத்திற்கு இழுபட்டேதானாக வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மனது வைத்தால் மாத்திரம்தான் நெதன்யாகு பதவியில் தொடர்ந்து நீடிக்க முடியும். மக்களின் ஆதரவை முற்றாக இழந்துவிட்ட ஒரு தலைவர்தான் நெதன்யாகு. அக்டோபர் 7ஆம் தேதிய தாக்குதலின் போது இஸ்ரேலை காப்பாற்ற தவறிய முழு பழியும் நெதன்யாகு மீதுதான் விழுந்துள்ளது. ஏற்கனவே அக்டோபர் 7ஆம் தேதி காசாவில் மண் கவிவிட்ட ஒரு தலைவர்தான் நெதன்யாகு. இப்படியான பின்னணியில் காசா யுத்தம் என்கின்ற சூதாட்டத்தை ஆடி ஒருவேளை வெற்றி பெற்றால் அரசியலில் அல்லாவிட்டாலும் வரலாற்றிலாவது பிழைத்து நிற்கவே நெதன்யாகு விரும்புவார்.
ஆக இஸ்ரேல் போர் அமைச்சரவையின் உடைவு இஸ்ரேலுக்கு பின்னடைவை ஏற்படுத்துமோ இல்லையோ, பலஸ்தீன மக்களுக்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அமெரிக்கா முன்மொழிந்து வருகின்ற யுத்த நிறுத்தத்திற்கு இரண்டு தரப்புகளும் உடன்பட்டு விட வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்வோம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty 90s.